என்னுடைய பெயர் எஸ் மோகன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தாலுகா செயலாளர், வால்பாறை. தமிழகத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்ற பெயரில் மகளிருக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதில் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு அனைத்து மகளிரும் அதை அனுபவித்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கோவை மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் 1வது வார்டு, 2வது வார்டு பகுதியில் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். அந்த பகுதிக்கு இலவச கட்டணமில்லா பேருந்து பயணம் செய்ய முடியவில்லை. அதற்கு காரணம், பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறைக்கு பஸ் வருகின்றது. அந்த பஸ்ஸில் மகளிருக்கான கட்டணமில்லா டிக்கெட் இல்லை. கடந்த காலங்களில் வால்பாறை டு அட்டகட்டி என்ற ஒரு கட் சர்வீஸ் பஸ் இயக்கப்பட்டு வந்தது. அந்த பஸ் இயக்கிய போது கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பயன்பெற்றார்கள். தற்போது அது நிறுத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் அந்த வால்பாறையிலிருந்து அட்டகட்டிக்கு அந்த பஸ்ஸை இயக்கினால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மகளிர் கட்டணமில்லா பேருந்தில் வருவார்கள். அவர்களும் ஒரு சந்தோஷப்படுவார்கள். தற்போது அவர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி காணப்படுகிறது. இந்த சலுகைகள் நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி அவர்கள் ஏங்குகிறார்கள். அந்த ஏக்கத்தை மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த வால்பாறை பகுதியில் இந்த 1வது வார்டு, 2வது வார்டுக்கும் மகளிர் பேருந்து கட்டணமில்லா பேருந்தில் பயணம் செய்வதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக உங்களை பணிவோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.